நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, சபரிமலையில் இருக்கும் கார்த்திகை ஒன்றாந்தேதி பயங்கரமான கூட்டம் நண்பர்களே. நேற்று மாலை இறக்கி விட்டு நிலக்கல்லேருந்து பம்பா போன சாமிங்க சற்று முன் தான் சாமி தரிசனமே பண்ணியிருக்கிறாங்க. பயங்கரமான கூட்டம். அது பாருங்கள், மேலேருந்து ஃபோன் பண்ணி அரிசி ஊற வைக்க சொல்லிடுறாங்க. அதுக்காக அரிசி ஊற வச்சுங்கிறோம். நண்பர்களே, வரக்கூடியவங்க கொஞ்சம் டிலே பண்ணி வாங்க. ஏன்னா நேற்று ஈவினிங் தான் கோயில் திறந்ததால் நேற்று வந்த கூட்டம் இன்றைக்கி கூட்டம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பயங்கரமாக இருக்குது. எரிமேலேருந்தே டிராஃபிக் நிற்குது. வரக்கூடியவங்க கொஞ்சம் டிலே பண்ணி வாங்க. உடனே வந்து நீங்களும் மாட்டிக்காதீங்க டிராஃபிக்கில். பாருங்கள், வண்டி நின்னது நின்னபடியாக இருக்குது. நிலக்கல் நிலக்கல் பாருங்க பாருங்கள். இன்னொரு விஷயம்னா பஸ்ஸே ஆப்ரேட் பண்ணல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிலக்கல்லுலேருந்து பம்பாவுக்கு போகிற பஸ்ஸே ஆப்ரேட் பண்ணாமல் நிறுத்தி வச்சுருக்காங்க. அதனால் வந்து வரக்கூடியவங்க கொஞ்சம் டிலே பண்ணி வேறு என்ன கோயில் பார்த்து கொஞ்சம் நைட்டு வாங்க நண்பர்களே. நீங்களும் வந்து இந்த கூட்டத்தில் மாட்டிக்காதீங்க. அங்கே பாருங்கள், வண்டியெலாம் நிற்கிது பாருங்கள். அப்படி பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், வண்டிலாம் ஜாம் ஆகி அப்படியே நிற்கிது. இங்கே சபரிமலை வரக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் டிலே பாருங்கள். பாருங்கள், அந்த பார்க்கிங் கிரவுண்டு ஃபுல்லாக நிற்கிது வண்டி. சாமி சரணம். சீனண்ணா குளிக்கிறார், அதையும் போட்டுறேன் நான். சாமி சரணம், சாமி சரணம். பாருங்கள் நண்பர்களே, ஃபுல்லாக நிற்கிது. பஸ்ஸெல்லாம் நிறுத்தி வச்சுருக்குறாங்க. கூட்டம் குறைஞ்சாதான் மேலே அனுப்புவாங்க. அவசரப்படாதீங்க. வழியில் எங்கன்னா கோவில் பார்த்துன்னு வர மாதிரி இருந்தால் இருக்கிற இடத்துல கோவிலை பார்த்துன்னு கொஞ்சம் நிதானமாக வாங்க. நீங்களும் வந்து கூட்டத்தில் மாட்டிக்காதீங்க. ஒரு லாக் மட்டும் பண்ணுப்பா. அதுக்காக தான் நண்பர்களே இந்த பதிவு. கூட்டம் அதிகம், கூட்டம் அதிகம். பார்த்து நிதானமாக வாங்க. சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. பஸ்ஸு தெரியவில்லை. பஸ்ஸுக்கு நேராக வந்து நின்னாதான் பஸ்ஸு தெரியும். நண்பர்களே, நிலக்கல்லிலேருந்து பம்பாக்கே வந்து போக்குவரத்து வந்து நிறுத்தி வச்சிடுறாங்க. வரக்கூடியவங்க பார்த்து வாங்க, கொஞ்சம் டிலே பண்ணி வாங்க, நிதானமாக வாங்க, பார்த்து நிதானமாக வாங்க. பாருங்கள் வண்டி பாருங்கள், கிரவுண்டு பாருங்கள். இப்போ நம்ம இருக்கிற கிரவுண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் தான். இன்னும் இருக்குது இருபது நம்பருக்கு. எல்லா இடமும் வண்டி ஃபுல்லாக இருக்குது. நேற்று வந்த வண்டிங்க கொஞ்சம் டிலே பண்ணி வாங்க நண்பர்களே. சுவாமி சரணம்.